ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி நாற்பத்தி ஓராவது தலைப்பு, ஆச்சாரங்களில் பாகுபாடு, குறள் தீர்ப்பு தொடர்ச்சி. ஒழுக்கத்தால் தான் ஒருத்தனுக்கு உயர்வு என்று ஜென்ரலாக சொல்லிவிட்டு உடனேயே இப்படி பிராமணனின் ஒழுக்கத்தை ஸ்பெஷலாக சொன்னதால் அவர் நம் கால அபேதவாதிகளில் ஒருத்தர் இல்லை என்று காட்டிக்கொண்டு விடுகிறார். மற்ற எல்லாரையும் விட பிராமணனுக்கு ஆச்சாரம் விசேஷமானது என்பதை ஒப்புக்கொண்டுதான் இங்கே தனியாக அவனை பற்றி மட்டும் சொல்கிறார். பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும் என்பதை இன்னொரு தினுசிலும் அர்த்தம் பண்ணி கொள்ளலாம். அதாவது பிராமணன் தன்னுடைய பிறப்பொழுக்கமான, அதாவது பிராமணர்களுக்கு மாத்திரம் உரியனவான ஆச்சாரங்களில் குன்றிப்போனால் உலகமே கெட்டுப்போகும், கெடும் என்றும் அர்த்தம் பண்ணலாம். இன்னோரிடத்தில் இவரே ஒரு தனி மனுஷனுக்கு உண்டாகிற கெடுதலாயில்லாமல் ஒரு தேசத்துக்கே ஏற்படும் க்ஷாமங்களை சொல்லும்போது அறுதொழிலோர் நூல் மறப்பர் என்கிறார். அதாவது ஷட்கர்ம நிரதர் எனும் பிராமணர் வேதத்தை மறந்து போவார்கள் என்கிறார். ஆனதால் பிராமணன் வேதாத்தியனத்தை விடுவதாலோ வேறு தப்பு பண்ணுவதாலோ அவனும் அவனுடைய ஜாதியும் மட்டுமின்றி லோகமே கெட்டுப்போகும் என்ற கருத்து உடையவர் திருவள்ளுவர் என்று தெரிகிறது. எனவே இங்கேயும் கெடும் என்பதை அவன் தன் அந்தன பிறப்புக்குரிய ஆச்சார ஒழுக்கத்தில் குன்றினால் உலகமே கெடும் என்று அர்த்தம் செய்து கொள்ளலாம். அங்கே அறுதொழிலோர் மறைநூல் மறப்பதே உலகுக்கு தீமை என்றவர் இங்கே மறையை மறந்தால் கூட பரவாயில்லை, அந்த தீமையை விட பெரிய ஹானி என்னவென்றால் அவன் குலாச்சாரத்தை பிறப்பொழுக்கத்தை விடுவதுதான் என்கிறார். வேதமே வேண்டாம், ஒழுக்கம் போதும் என்று சொல்கிற கோஷ்டியில் அவர் இல்லை. வேதம் போனால் லோகத்துக்கு கஷ்டம் ஏற்படும் என்றே அபிப்பிராயப்படுகிறவர். வேதத்தை மெமரைஸ் பண்ணி மனப்பாடம் செய்து புஸ்தகம் எழுதி பிரசங்கம் பண்ணிவிட்டால் போதும், ஆச்சாரம் வேண்டாம் என்ற கோஷ்டியிலும் இல்லை. இரண்டும் வேண்டாம் என்ற கோஷ்டியிலும் இல்லை. இரண்டும் வேண்டும் என்கிறார். இரண்டில் அத்தியனத்தை விடுவதை விட ஆச்சாரத்தை விடுவதே பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் என்கிறார். சரியாக பார்த்தால் அத்தியனத்தை அடியோடு விட்டுவிடுவதை அவர் கொஞ்சங்கூட ஒப்புக்கொள்ளாதவர் என்று தெரியும். தற்காலிகமாக மறந்து போவதைத்தான் சொல்கிறார். மறப்பினும் என்கிறாரே தவிர இழப்பினும் விடினும் என்று சொல்லவில்லை. வேதத்தை விட்டே விட்டால் லோகத்துக்கு அனர்த்தம்தான். மறந்து போன நிலையில் கூட அது மறந்தால் பரவாயில்லை, அந்த மறந்த நிலை அப்படியே நீடித்து விட்டு போகட்டும். பிராமணன் ஆச்சாரத்தோடே இருந்து விட்டால் அதுவே போதும் என்கிறாரா? இல்லை, வேதத்தை மறந்தவன் அதை மறுபடியும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றே சொல்கிறார். மறப்பினும் ஓத்துக்கொள்ளலாகும், அதாவது மறுபடி கற்றுக்கொள்ள முடியும் என்கிறார். முடிகிற விஷயம் என்றால் அப்படி பண்ண வேண்டுமென்பதே உள்ளர்த்தம். மறையை மறந்தவன் மறையை மறந்தாலும் குலாச்சாரத்தை மறவாமல் பின்பற்றி கொண்டு பிறகு மறந்து போன மறையையும் மீண்டும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பரமசாஸ்திரியமாக சனாதன நெறிப்படி வள்ளுவர் நினைத்து உபதேசம் பண்ணியிருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.